ஹாய் எவ்ரி ஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Lifestyle of Sasiங்கிற பேஜுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வர்றதுக்காக. உமன்ஸ் டே செலிப்ரேஷனில் செம்ம சூப்பராக போயிட்டுருக்கு. நிறைய டாப்ஸு நேற்று முந்தா நேற்று போட்டேன். பார்ட் ஒன் பார்ட் டூ வீடியோவில் நிறைய டாப் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. என்னோட கஸ்டமர்ஸ் எல்லாருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். இன்றைக்கி நம்ம த்ரீ தேர்ட் வீடியோ பார்க்க போகிறோம். தேர்ட் வீடியோ முடிச்சோன்னா ஆர்கன்ஸா டாப்புக்கு ஃபோர்த் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த தேர்ட் வீடியோவில் என்ன ஸ்பெஷல்னா, தீபாவளி பொங்கல் சமயத்துல நமக்கு நிறைய டாப் மூவ் ஆகி சோல்ட் அவுட் ஆகி யாருக்கும் கொடுக்க முடியாத டாப்ஸ் நிறைய இருந்தது. அந்த டாப்பு இந்த இதுதான் அந்த டாப்பு. செமி சில்கில் ஒரு அழகான மஞ்சள் கலர் டாப்பு. இந்த டாப்பு நான் வந்து பொங்கல் வீடியோவில் நான் இது போட்டிருப்பேன், நீங்கள் பாருங்கள். இந்த டாப்பை திருப்பி நாங்கள் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். எவ்வளோ பீஸ் கேட்டாலும் இது கொடுக்க முடியும், அந்த அளவுக்கு நிறைய பீஸ் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். யாருக்கு வேணுமோ டக்குன்னு வாங்கிக்கிங்க. உமன்ஸ் டே செலிப்ரேஷனில் உமன்ஸ் டே செலிப்ரேஷனில் இந்த மார்ச் ஒன்னுலேருந்து மார்ச் எயிட் வரைக்கும் நம்ம இது கிளியர் சேல் போட்டுட்ருக்கோம். உமன்ஸ் டே ஆஃபர் போட்டுட்ருக்கோம். ஆஃபரில் இந்த டாப் வந்து இது வரைக்கும் நம்ம எயிட் ஹண்ட்ரட் கொடுத்துட்ருந்தோம். இப்போ நான் இந்த டாப் செவன் ஹண்ட்ரடுக்கு கொடுக்குறோம், சிக்ஸ் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். யாருக்கு வேணுமோ டக்குன்னு வாங்கிக்கிங்க. இந்த டாப்போட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, யோக் பார்ட் ஃபுல்லாக நல்ல ராமர் க்ரீன் கலரில் கலர் கொடுத்துருக்காங்க. Full and full zardozi work கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒர்க் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா, தௌசண்ட் புட்டாஸில் அவ்வளோ அழகாக இருக்குது. கோல்டன் புட்டா, இந்த க்ரீன் கலர் புட்டா அடுத்தடுத்து இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. பார்டர் பார்த்தீங்கன்னா பார்டர் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த டாப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டு பாவாடை சட்டை நம்ம போடும்ல, அந்த ட்ரெடிஷ்னல் லுக்குக்கு வரும்ல, அந்த மாதிரி ஒரு அழகான டாப். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டாப். யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய வேறு என்கொயரி கேட்குறனால டக் சீக்கிரமாக முடிஞ்சிருது. ஆன்லைன் ஆர்டரே அதிகமாக போயிடுது. அப்புறம் இங்கே வந்து எடுக்கிறவங்க வந்து நிறைய போயிடுது. அதனால யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக்கிங் போட்டுக்கோங்க. இந்த டாப்புடைய ரேட் பார்த்தீங்கன்னா seven sorry six double nine only. Seven double nine கொடுத்த top six double nine only women's day ஆஃபருக்காக. Next நம்ம பார்க்க போகிறது இதே டாப்பில் ரெட் கலர். இங்கே பாருங்க, போன தடவை ரெட்டும் வந்துச்சு, க்ரீன் வந்துச்சு இடையில ஒரு தடவை. இப்போ வந்து இந்த ரெட் கலர், இது வந்து எண்ணெய் சகப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டார்க் ரெட். இது இது செரி ரெட் கிடையாது, எண்ணெய் சிவப்பு கலர்ல இது. ப்ளூ கலர் ஃபுல் பார்டர். இங்கே பாருங்க, யோக் பார்ட் ஃபுல்லாக ப்ளூ கலர் பார்டர் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல்லாக ஜர்தோசி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்கை ப்ளூ கலர்லேயும் டார்க் ப்ளூ கலரில் ரெட் கலர்லேயும் சேர்த்து ஃப்ரெஞ்ச் not work பண்ணி அதில் ஜர்தோசி ஒர்க் பண்ணியிருக்காங்க. சைடில் மிரர் வச்சுருக்காங்க, ஃபேக் மிரர் வச்சுருக்காங்க, அதுலேயும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவருங்க இது தௌசண்ட் புட்டா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒயிட் கலர் கோல்டன் கலர் அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எல்லோ கலர் டாப்பை விட இந்த ரெட் கலர் டாப்பு அவ்வளோ சூப்பராக இருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கிங்க.
Six double nine only. ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும். நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு, ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு இடத்துக்கு, எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து பட்டு உடுத்திட்டே போக முடியும்னு சொல்ல முடியாது வெய்ய காலத்துக்கு. இது வந்து செமி சில்க் ப்ளஸ் காட்டன் மிக்சடாக இருக்கனால எல்லா பக்கம் போட்டு போகலாம். சம்மருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஃபங்க்ஷன் லுக்குக்கு யாருக்கு வேணுமோ டக்குன்னு வாங்கிக்கிங்க. Six double nine only. அப்புறம் இது பியூர் காட்டன் காட்டன் டாப்பு. இங்கே பாருங்கள், பியூர் காட்டனில் யோக் பார்ட் ஃபுல்லாக ஃபுல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோட நேவி ப்ளூவோட கான்ட்ராஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா பிங்க்கு, பிங்க் கலரில் இதோட ஹேண்ட்லேயும் இதே ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழே பார்டர்லேயும் இதே ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப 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 அழகாக இருக்குது இந்த டாப்பு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது இந்த டாப்பு. இந்த டாப்புடைய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் சாரி இந்த டாப்புடைய ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் ஆகுது இந்த டாப்போட rate. Five double nine only. First காட்டின ரெண்டு டாப் வந்து சிக்ஸ் டபுள் நைன். இப்போ இந்த காட்டன் டாப் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன் ஒன்லி. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக்கிங் போட்டு எடுத்துக்கோங்க. M L X L double X L நாலு சைஸில் இருக்குது. யாருக்கு வேணுமோ புக்கிங் போட்டுக்கோங்க. இது அதுலேயே உல்டா புல்டா கலர். அதில் வந்து நேவி ப்ளூ கலர்லேருந்து இங்கேயும் பிங்க் கலர் இங்கேயும் இருந்துச்சு இல்லையா? இப்போ வந்து இந்த நேவி ப்ளூ கலரில் சென்டரில் யோக் பாட்லேயும் சைடில் வந்து பிங்க் கலரும் இருக்குது. ரொம்ப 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 அழகாக இருக்குது. இதோட ஹேண்டில் பாருங்கள், அதே டிசைன் தான் பண்ணியிருக்காங்க. பின்னாடி கட்டுறக்கு ஒரு டை கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. அதோட ஃபுல் இந்த ட்ரெஸ் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் பிரிண்டட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இதோட பார்டர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. பார்டரும் நல்லா இருக்குது, ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்குது. பிங்க் கலர் யாரும் மிஸ் பண்ணவும் மாட்டோம். அதனால் யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக் பண்ணி எடுத்துக்கோங்க. Five double nine only. Women's day ஆஃபரில் five double nine only. Next இந்த டாப் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒயின் கலர், ஒயின் கலரில் ஒயிட் கலர் பிரிண்டட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த யோக் பார்ட் தனியாகவும் இது தனியாகவும் இல்லை, சென்ட்ரு மேலேருந்து கீழே வரைக்கும் இந்த மிரர் ஒர்க் ஓப்பன் டாப் கொடுத்துருக்காங்க. ஓப்பன் டாப் ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு வந்து ஒரு த்ரெட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஒட்டியான மாதிரி நம்ம பண்ண போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது. இது வந்து பியூர் காட்டன். நம்ம வெளியே உடுத்திட்டு போகிறக்க சம்மருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்குது. நேர்த்தியான டிசைன் பண்ணியிருக்காங்க. சென்டர் ஓப்பனில் அவ்வளோ அழகாக இருக்குது. உள்ள இது சென்டர் ஓப்பன்னாலும் இது த்ரீ லேயர். இந்த சென்டர் ஓப்பன், ஃப்ரண்ட்டு துணி, பேக் துணி, இந்த மாதிரி வரும். உங்களுக்கு ஒரு அன்டீசென்ட்டாலாம் இருக்குது. ரொம்ப ரொம்ப மே டீசெண்டான டாப்பாக இருக்கும். ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது இந்த கிளாத்து. இந்த கிளாத்து தொட்டு பார்த்தா தான் அதோட இது தெரியுது. அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது. யாருக்கு வேணுமோ டக்குன்னு புக்கிங் போட்டு எடுத்துக்கோங்க. Next last but not least அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட் டாப் பார்த்தீங்கன்னா நம்ம எவர் கிரீன் டாப் தான். நம்ம ஷாப்பில் எல்லா சீசனுக்கும் வந்து வந்து போகிற டாப், திரும்ப திரும்ப எல்லாரும் கேட்குற டாப். ஆரஞ்சு வித் பிங்க்கில் ஃபுல் யோக் பார்ட் ஃபுல்லாக ஜமிக்கி ஒர்க் பண்ணியிருக்காங்க. பியூர் காட்டனில் இருக்குது, பிரிண்டட் ஒர்க் இருக்குது. கீழே ஒன்றரை கீழே பார்த்தீங்கன்னா ஒரு லேஸ் ஒர்க்கில் ஃப்ரில் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப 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 அழகான டாப்பு. இதோடைய ரேட்டும் five double nine only. Lifestyle of சசிங்கிற பேஜை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாவில் வந்து Dress for lessன்னு எனக்கு என்னோட ஐடி இருக்குது. அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அதில் நிறைய வெரைட்டி டெய்லி டெய்லி கலெக்ஷனை அதில் நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் உங்கள் உறவினர்களுக்கு பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.